அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி இலக்கணம், தமிழ் இலக்கணம். செய்வினை, செயற்பாட்டு வினை. செய்வினை என்றால் என்ன, செயற்பாட்டு வினை என்றால் என்ன என்பதற்கு சிறிய விளக்கம் நன்கு விளங்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். செய்வினை, செயற்பாட்டு வினை. எழுவாயை கருத்தாவாக கொள்ளும் வினைகள் எல்லாம் செய்வினை என்று சொல்லப்படும். எழுவாயை கருத்தாவாக கொள்ளும் வினைகள், எழுவாய் தான் அந்த செயலை செய்யும். அப்படியான வினைகள் எல்லாம் செய்வினை. நான் ஒரு செயலை செய்தால், நான் பாடினேன், ஆடினேன், இப்படி ஒரு செயலை செய்தால் அதை எழுவாய் யாரு? நான். அப்ப எழுவாயை கருத்தாவாக கொள்ளுகின்ற வினைகள் எல்லாம் செய்வினை என்று சொல்லப்படும். உதாரணம் பார்ப்போம். அம்மா உணவு சமைத்தார். இலகுவான ஒரு உதாரணம். அம்மா உணவு சமைத்தார். இதுல யார் உணவு சமைத்தார்? அம்மா. ஆகவே அது என்னது? செய்வினை. உணவு சமைச்சது யாரு? அம்மா. அது செய்வினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார். ஆசிரியர் பாடம் கற்பித்தார். யார் கற்பித்தார்? ஆசிரியர். எழுவா யாரு? ஆசிரியர். ஆகவே இது என்னது? செய்வினை. செயலை செய்த யாரு? ஆசிரியர். மாணவன் பாடம் படித்தான். இது எழுவா யாரு? மாணவன். ஆகவே இது என்ன? செய்வினை என்று சொல்லப்படும். அப்ப என்னது செய்வினை என்றால் எழுவாயை கருத்தாவாக கொள்ளும் வினைகள் எல்லாம் என்னது? செய்வினை என்று சொல்லப்படும். படியா கவனிங்க. செயற்பாட்டு வினைக்கு போவோம். இது விளங்கிட்டா? விளங்காட்டி கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. செயற்பாட்டு வினை, செயற்பாட்டு வினை இல்ல பிள்ளைகள், செயப்பாட்டு வினை, செயப்பாட்டு வினை. விளங்குதா? செயற்பாட்டு வினை என்றா அங்க என்ன செய்வினைக்கு பார்த்து எழுவாயை கருத்தாவாக கொள்ளுகின்ற வினைகள் எல்லாம் செய்வினை. செயப்பாட்டு வினை என்றா என்ன? செய்யப்படு பொருளை செய்யப்படு பொருளை எழுவாயாக கொள்ளுகின்ற வினைகள் எல்லாம் செயப்பாட்டு வினை. செய்யப்படு பொருளை எழுவாயாக கொள்ளுகின்ற வினைகள் எல்லாம் என்ன பிள்ளைகள்? செயப்பாட்டு வினை என்று சொல்லப்படும். உதா முதலாவது உதாரணத்துல நாங்கள் என்ன பார்த்தாங்கன்னா, அம்மா உணவு சமைத்தார். இது என்ன? செய்வினைக்கான உதாரணம். அப்படியே செயற்பாட்டு வினைக்கு கொண்டு வந்து மாத்துவோம். ஒரு செயற்படு பொருளை என்ன இனங்காண்றது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வாக்கியத்துல செயற்படு பொருளை எவ்வாறு இனங்காணுவது? யாரை, எதை ரெண்டு கேள்வி எழுப்பி கேட்கல எது விடையா வருகிறதோ அதுதான் செயற்படு பொருள். இப்ப அம்மா உணவு சமைத்தார், எதை? உணவு. அது செயற்படு பொருள். இப்ப இங்க என்ன சொல்ல வரோம்டா, செய்வினை பார்த்துட்டோம், செயற்பாட்டு வினை. அம்மா உணவு சமைத்தார் செய்வினை.
செயற்பாட்டு வினை என்னென்று மாறும்? அம்மாவால் உணவு சமைக்கப்பட்டது. அம்மாவால் உணவு சமைக்கப்பட்டது. ஆசிரியர் பாடம் கற்பித்தார். இது என்னது? செய்வினை. ஆசிரியரால் பாடம் கற்பிக்கப்பட்டது. எதை கற்பித்தார்? பாடத்தை. ஆகவே பாடம் என்பது செயற்படு பொருள். ஆசிரியர் பாடம் கற்பித்தார் செய்வினை. ஆசிரியரால் பாடம் கற்பிக்கப்பட்டது. அல்லது இன்னும் ஒரு வரியும் சொல்லலாம், பாடம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது, அம்மா அம்மாவால் உணவு சமைக்கப்பட்டது, அல்லது உணவு அம்மாவால் சமைக்கப்பட்டது என்று சொல்லலாம். மாணவன் பாடம் படித்தார். இது என்ன? செய்வினை. இதை செயற்பாடு வினையா மாத்தினா சொல்லுங்க பாப்போம். மாணவனால் பாடம் படிக்கப்பட்டது அல்லது பாடம் மாணவனால் படிக்கப்பட்டது. இதுதான் செய்வினைக்கும் செயற்பாட்டு வினைக்குமான உதாரணங்கள், வரைவிலக்கணங்கள். விளங்குதானே பிள்ளையர்? செயற்பாட்டு வினையில என்ன ரெண்டு விஷயம் கவனிக்கணும்னு பாருங்க. ஆள் உறுப்பு, ஆள் என்ற உறுப்பு முதலாம் வேற்றுமை உருவு இல்லை, இரண்டாம் வேற்றுமை ஐ ஆள், மூன்றாம் வேற்றுமையினுடைய உருவு ஆள் உருவு அங்க வரும். மாணவனால், ஆசிரியரால், அம்மாவால், இப்படி ஆள் உருவு வரும். என்ன? பாடம் கற்பிக்கப்பட்டது, பட்டது, சமைக்கப்பட்டது, படிக்கப்பட்டது. அந்த பட்ட என்ற எச்சம் நிற்கும். நேற்று எச்சங்கள் பார்த்து நாங்கள் நிறைய பேர் பார்த்து நீங்களும் தெரியல அந்த வீடியோக்கள் நான் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில தான் என்னால முடிஞ்ச அளவுக்கு இலகுவா வரைவிலக்கணம் இல்லாம விட்டுட்டு இலகுவாக மொழி நடையில தான் தாரன். தயவு செய்து பாருங்க. எந்த நோக்கத்திலேயும் நான் தரையில, நல்ல நோக்கம், நான் படிச்ச விஷயங்களை தர வேணும்ன்றதுக்காக இந்த மினக்கெட்டு நான் இந்த காணொளிகளை உங்களுக்கு தாரன். தயவு செய்து பாருங்க, படியுங்க, கேளுங்க, விளங்கி கொள்ளுங்க. எதுவும் தெரியாட்டி தயவு செய்து கொமெண்ட்ஸ்ல கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால விளங்க வைக்க முடியும் என்று நம்புறேன். விளங்குதா? அப்ப செயற்பாட்டு வினையில என்ன பிள்ளைகள்? பட்ட ஆள் உருவு வரும். மாணவனால் படிக்கப்பட்டது, ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது, அம்மாவால் சமைக்கப்பட்டது. அப்ப இந்த ரெண்டு விஷயங்களை கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப நாங்கள் பார்த்த நாங்கள் செய்வினை, செயற்பாட்டு வினை விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். நாற்பது கேள்வி ஃபர்ஸ்ட் பார்ட்ல இதுகளை சின்ன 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 விஷயங்களை விளங்கினால் தான் நீங்கள் என்ன செய்யலாம், அதிகமான புள்ளிகளை பகுதி ஒன்றில எடுக்கலாம். பகுதி ஒன்று நாற்பது கேள்வி, அது ரெண்டா பிரிப்பினம் இருபது மாசம் வரும். ஆகவே ஒரு கேள்விக்கு உண்மையா அரை மாசம் வரும்.
அப்ப நாற்பதுல கடைசி நீங்க ஒரு முப்பத்தஞ்சாவது எடுத்தே ஆக வேணும். என்னடா செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் எல்லாம் வெட்டி கொத்தலாம். நிறைய விஷயங்கள், கட்டுரை அமைப்பு வினாக்கள், கட்டுரைகள், சுருக்கம், கடிதம், என்ன துண்டு பிரசுரங்கள், இதுகள் எல்லாம் வரும். தேர்ட் பார்ட்ல கட்டுரை அமைப்பு வினாக்கள் எல்லாம் வரும். அதெல்லாம் முடிந்த அளவுக்கு அவங்க என்ன செய்யலாம், தெளிவில்லாட்டி புள்ளிகளை குறைக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்ல குறைக்க முடியாது. சரியண்டா சரி, அதுக்கு மார்க்ஸ், பிள்ளையண்டா புள்ளி, அவ்வளவுதான். ஆகவே நீங்க கூடுதலாக நாற்பதுக்கு ஒரு முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது, ஏன் முப்பத்தி ஒன்பது, நாற்பதுக்கு நாற்பது எடுக்க பாருங்க, அதான் நல்லது. விளங்குதா? அடுத்து நாங்கள் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். இப்ப செய்வினை செயற்பாட்டு வினை என்று பார்த்திருக்கோம். அடுத்தது செயற்படு பொருள் குன்றிய வினை, செயற்படு பொருள் குன்றாத வினை என்று ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். செயற்படு பொருள் குன்றிய வினை, செயற்படு பொருள் குன்றா வினை என்று ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். விளங்குதா? இப்ப பாருங்க, ஒரு வாக்கியத்துல செயற்படு பொருள் வந்தால், சுருக்கமா நான் சொல்றேன், ஒரு வாக்கியத்துல செயற்படு பொருள் வந்தால் அது செய்யப்படு பொருள் குன்றா வினை. விளங்குதா? ஒரு வாக்கியத்துல செயற்படு பொருள் வராட்டி அது செய்யப்படு பொருள் குன்றிய வினை என்று சொல்லப்படும். விளங்குதா? ஆசிரியர் பாடம் கற்பித்தார். செயற்படு பொருளை என்ன இனங்காண்றது? எதை, யாரை? அப்ப ஆசிரியர் பாடம் கற்பித்தார், எதை கற்பித்தார்? பாடத்தை. ஆகவே இங்க செயற்படு பொருள் வருகிறது. ஆகவே இந்த வாக்கியம் செயற்படு பொருள் குன்றாத வாக்கியம். என்னது? செயற்படு பொருள் குன்றாத வாக்கியம். அம்மா, அந்த உதாரணத்தை வச்சு நான் விளங்கப்படுத்துறேன், ஏனென்றா அப்போதான் உங்களுக்கு விளங்கும்ன்றதுக்காக. அம்மா உணவு சமைத்தார். இதுல செயற்படு பொருள் என்ன? எதை? உணவை. ஆகவே இது என்ன? செய்யப்படு பொருள் குன்றாத வினை. அவ்வளவுதான், ஈஸி. எதை, யாரை, விளங்குது? அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு இலகுவாக இருக்கு. மாணவன் பாடம் படித்தார். எதை? பாடத்தை. ஆகவே இது என்ன? செயற்படு பொருள் குன்றாத வினை. சில வாக்கியங்கள் செயற்படு பொருளை ஏற்று வராது. சில வாக்கியங்கள் என்ன? செயற்படு பொருளை ஏற்று வராது. அவ்வாறான வாக்கியங்கள் செயற்படு பொருள் குன்றிய வினைகள் என்று சொல்லப்படும். மாணவன் அழுதான். மாணவன் அழுதான். இது செயற்படு பொருள் என்ன? செயற்படு பொருள் என்ன சொல்லுங்க? எதை அழுதான்? ஒன்றுமே இல்லைங்க. அதற்கான வினா, அந்த வினாவுக்கான, எதை என்ற வினாவுக்கான விடை அங்க இல்லை. ஆகவே அது என்ன? செயற்படு பொருள் குன்றிய வினை என்று சொல்லப்படும்.
விளங்குதா? காந்தன் ஓடினார், அம்மா விழுந்தார். அம்மா விழுந்தார், எதை விழுந்தார்? அங்க அந்த வாக்கியத்துல செய்யப்படு பொருள் இல்லை. ஆகவே அது என்ன? செய்யப்படு பொருள் குன்றிய வினை. இதுதான் பிள்ளைகள் இந்த செய்யப்படு பொருள் குன்றிய வினைக்கும் குன்றாத வினைக்கும் இடையிலான வேறுபாடு. இது சம்பந்தமான மேலதிகமான விளக்கம் தேவைப்பட்டால் கொமெண்ட்ஸ்ல.